ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் இணைக்கப்பட்ட தேவ ஜனங்களே, இந்த நாள் கூட கர்த்தர் நம்மளோடு கூட இடைப்படுகிற வேத பகுதி யோவான் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். அந்த ஒளி இருளை பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்வதில்லை. ஆமா தேவ ஜனங்களே, நம்ம கர்த்தருடைய காரியத்துல நம்ம வெளிச்சமா இருக்கிறோங்க. ஏன்னா இருளுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்க. ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளா நம்ம இருக்கும் பொழுது நமக்குள்ளாக ஒளி மட்டும்தான் இருக்கணும், வெளிச்சங்கள் காரியங்கள் மட்டும்தான் இருக்கணுங்க. வெளிச்சம் இல்லாம இருளான காரியத்துக்குள்ள நம்ம போகவே கூடாதுங்க. யோவான் ஸ்நானகனை பார்த்தீங்கன்னா, யோவான் ஸ்நானகன் எழுந்து பிரகாசிக்கிறவராய் இருந்தாருங்க. கர்த்தர் அவரை எழுந்து பிரகாசிக்கிறவராக மாற்றி இருக்கிறாருங்க. அதே போல நாம வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கும்போது அநேக ஜனங்களை நம்ம வெளிச்சத்தின் பாதையில் நடத்தலாங்க. ஒளியா இருக்கிற நம்ம இருளான காரியத்தில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்தின் காரியத்தை கொண்டு நம்ம நடத்தும் பொழுது கர்த்தர் நம்மளை இன்னும் பயன்படுத்துகிற வல்லவராய் இருக்கிறாருங்க. இன்னும் நமக்குள்ள இருக்கிற பாவங்கள், இன்னும் அசுத்தமான காரியங்கள், பேச்சுக்கள், நடவடிக்கைகள் எல்லாமே நம்ம இடத்துல மாறணும்னு சொல்லி நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீங்கன்னா, இந்த நாள் நீங்க ஜெபிக்கும் பொழுது நமக்குள்ள இருக்கிற இருளான காரியம் கர்த்தர் எடுத்து போட்டு ஒளியை நமக்குள்ளாக வைக்கிற தேவனா இருக்கிறாருங்க. தேவனை ஜெபிக்கலாமா? ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் மாற்றுகிற தேவனா இருக்கிறாருங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள தெய்வமே அப்பா, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா, நீ யோவான் 1ஆம் அதிகாரத்தினோட இடைப்பட்ட கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இன்னும் இருளான காரியத்துக்குள்ளாக ஆண்டவரே யார் யார் இருந்து கொண்டிருக்கிறார்களோ அப்பா, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாற்றிடுங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்துக்குள்ளாக இருளான காரியத்தை எடுத்து போட்டு வெளிச்சத்தின் பிள்ளையா நடக்கிறவர்களா மாற்றிடுங்க ஆண்டவரே. அநேகருக்கு ஒளியா நீ மாற்றிடுங்கப்பா. நீரே ஆளுகை செய்யுங்க. முழுவதுமா கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தெய்வமே, ஆமென், ஆமென்.